இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஓர் லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வேறுபாட்டில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததாக கூறியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், உள்குத்து, வெளிக்குத்து, ஊமைக்குத்து இல்லாமல் இருந்திருந்தால் இந்த தொகுதிகளில் அதிமுக உறுதியாக வெற்றி பெற்றிருக்கும் என தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியார் இருந்தாங்க. நாற்பத்தி மூணு தொகுதியில் அவர் களத்தில் நின்றார், தெற்கு தொகுதியில், இவர் களத்தில் நின்றார் சோழவந்தான் தொகுதியில். இப்படி நீங்கள் நின்றவங்கெல்லாம் நாற்பத்தி மூணு தொகுதியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததை தவிர அஞ்சரை கோடி வாக்காளர்களில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்காளர்கள் இரட்டை இலை கூட்டணிக்கு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்கு கிடைத்திருந்தால், இந்த உள்குத்து இல்லாமல் இருந்திருந்தால், வெளிக்குத்து இல்லாமல் இருந்திருந்தால், இந்த ஊமக்குத்து இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் எல்லாம் எல்லாரும் ஜெயிச்சிருப்பாங்க இந்த நாற்பத்தி மூணு பேரும்.